ஹலோ சிதம்பரம் மக்களே, சிதம்பரம் பக்தர்களே, நம்ம Chidambaram Vallavii Mariamman கோவிலில் நாளை திங்கட்கிழமை அன்னைக்கு தீமிதி உற்சவம் கோலாகலமாக நடைபெற இருக்குது. சிதம்பரத்தில் இருக்கிற அம்மன் கோவில்கள்லேயே இது மிக முக்கியமான கோவில், பிரசித்தி பெற்ற கோவில்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கோவிலில் தீமிதி உற்சவம் மிக விமர்சையாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கேட்டவர்க்கு கேட்ட வரத்தை அள்ளித்தரும் வல்லபி மாரியம்மன் கோவில். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா நீங்களும் அவசியம் நாளைக்கு நடைபெற தீமிதி உற்சவத்தில் கலந்துக்கிட்டு அம்பாளின் அருளை பெறுங்கள். இந்த கோவிலில் சுவாமி அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்கள். அப்படியே பார்க்க கண் காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல தான் இந்த அம்பாளை பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக அவ்வளவு அருமையாக செஞ்சு வச்சுருப்பாங்க. அம்பாள் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும். அவங்க முன்னாடி நின்று நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணால் அவ்வளவு சிறப்பு. நாளை நடைபெற இருக்கிற தீமிதி உற்சவத்துக்கு எல்லோரும் வாருங்கள், அம்பாளின் அருளை பெறுங்கள்.